மக்கால ஜும்மா தொழுதுட்டு எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஜும்மா தொழுதுட்டோம். ஒரு உம்ரா நிறைவேற்றியாச்சு.
தண்ணி பிடிக்கலையம்மா தசு.
கிளாக் டவர் கிட்ட தான் இருக்கும். மக்கா பள்ளியாசல்ல சுற்றி மக்கால ஜும்மா நேரத்தில் தொழுதுட்டு எல்லாருமே கிளம்பிட்டு இருக்காங்க. ஜும்மாவுக்கு இன்ஷா அல்லாஹ் ரொம்ப வெள்ளனமாக வர வேண்டியது இருக்குது. எட்டு மணி ஒம்பது மணி ஃபஜர்லேயே வந்துட்டு கூட இருந்துக்கிறாங்க. அப்போ தான் காபாக்குள்ளே வந்து இடம் கிடைக்கும். சுற்றி கிளாக் டவரு. மக்காவை நம்ம தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருக்கான். எல்லாருமே மக்காவுக்கு வந்து உம்ரா Hajj செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கணும். அதுக்காக நாங்கள் துவா செஞ்சுருக்கோம். எல்லா மக்களுக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கணும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடத்த வந்து எல்லாருமே வந்து பாருங்கள். பிறந்து வளர்ந்து அவங்க தான் இங்கே இருந்த இடம். அவங்களும் மூணு உம்ரா செஞ்சு நாலாவது உம்ரா செய்ய முடியாத நிலைமையில இருந்த இடம். காபத்துல்லாவோட காட்சியை கண் கொள்ளா காட்சியை பாருங்கள். மக்காவுக்கு வெளியிடம், காபத்துல்லாவுக்கு உள்ளே போகணும். அல்லாஹ் எங்களுக்கு ஹரம் ஷரீஃபை பாக்கியத்தை காபத்துல்லாவுக்குள்ளே நின்று எடுக்கிறோம். எல்லோரும் தௌபா செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து காபத்துல்லாவை சுற்றி வீடியோ. இரவும் பகலும் எந்நேரமும் தொழுகையும் ஓதுதலையும் நடந்துக்கிட்டே இருக்கும். ஹரம் ஷரீஃப். ரசி ஹரம்குள்ளே உட்காந்துருக்கோம். நம்ம காபத்துல்லாவை கண்கொள்ளா காட்சியை காண கண் கோடி வேணும் காபாவை. இந்த காபாவை கண் கோடி இருந்தாலும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அல்லாஹ் நம்மளுக்கு நாடி இருக்குல்ல. அந்த பாக்கியத்தை எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கணும். எல்லாருமே Hajj உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லா மக்களுக்கும் நாங்கள் துவா பண்ணியிருக்கோம்.
காணக்கம் கோடி வேணும் காபாவை. ஹரம்குள்ளே எல்லாம் தொழுதுட்ருக்காங்க. நாங்கள் தொழுதுட்டு தவாப் பண்ணி முடிச்சாச்சு. எல்லா மக்களுக்கும் நாங்கள் துவா பண்ணியிருக்கோம். எல்லாருமே வந்து Hajj உம்ரா செய்யணும் அப்படிங்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எல்லா மக்களுக்குமே கொடுக்கணும். ஹரத்தை ஹரம் ஷரீஃபையும் பார்க்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் ரகுமானே சீமானே எல்லா மக்களுக்கும் கொடு ரகுமானே. உன்னைய விட்டா யார் ரஹ்மானே எங்களுக்கு இருக்கா? யா ரப்பு யா ரஹீமே யா ரபில் ஆலமீனே.
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
ஃபஜருக்கு பாங் சொன்னாங்க. இனி நம்ம தஹஜ்ஜத் முடிச்சுட்டு ஃபஜர் தொழுக தொழுக போகிறோம். பெண்களுக்கு தனியாக இந்த சைடு போட்டிருக்காங்க. அந்த இதுக்கு அடுத்து ஆண்களுக்கு அங்கே தொழுக.
تنشق الأرض وتخر الجبال هدا. أن الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله.